கேரளாவில் இருந்து குமரிக்கு இறைச்சி கழிவை ஏற்றி வந்த டெம்போவை வீடியோ எடுத்த வாலிபர் மீது தாக்குதல். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று காலையில் கேரள பதிவு கொண்ட ஒரு டெம்போ இறைச்சி கழிவுகளை ஏற்றிக் கொண்டு வந்தது. இந்த இறைச்சி கழிவுகளை அருமனை சுற்று வட்டாரத்தில் உள்ள பன்றி பண்ணைகளுக்கு கொண்டு வந்ததாக தெரிகிறது. அப்போது அந்த டெம்போ அருமனை படப்பச்சை பகுதியில் வந்தபோது பழுதாகி சாலையில் நின்றது. மேலும் அந்த வாகனத்தில் இருந்து கழிவுநீர் வடிந்த நிலையில் துர்நாற்றம் வீசியது. அப்போது அந்த வழியாக சென்ற படப்பச்சை பகுதியைச் சேர்ந்த விபின் என்பவர் சாலையோரம் இறைச்சி கழிவுகளுடன் டெம்போ நிற்பதை பார்த்து அதை தனது செல்போனில் வீடியோ எடுத்தார். இதை பார்த்த டெம்போ டிரைவர் பன்றி பண்ணை உரிமையாளர்களுக்கு தகவல் கொடுத்தார். உடனே பண்ணை உரிமையாளர்கள் இரண்டு பேர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். பின்னர் அவர்களும் டெம்போ டிரைவரும் சேர்ந்து விபினை சரமாரியாக தாக்கி அவர் வைத்திருந்த செல்போனை பறித்து உடைத்தனர். இதில் காயம் அடைந்த விபின் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து டெம்போ டிரைவரான கேரளாவை சேர்ந்த புஷ்பராஜை கைது செய்தனர். மேலும் விபினை தாக்கிய பன்றி பண்ணை உரிமையாளர்களை போலீசார் தேடி வருகிறார்கள்.